காரு போறத அந்த காரு போறத பாருங்களே, காரு கதறி போறத பாருங்க. கருக்குள் இருக்கும் நம்ம கருக்குள் இருக்கு மாரியம்மனி கண்ணாடி மின்னல பாருங்களே. குதிரை போறத அந்த ஆனை போறத பாருங்களே, ஆனா அசஞ்சு போறத பாருங்களே.
சாமி புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு, புள்ள விழுந்துருச்சு, புள்ள ஏய் புள்ள கால்ல விழுந்துருச்சு.
எங்கடா எந்திரிக்க சொல்லுப்பா.
ஆமா, வந்திருக்கிறது யாரு?
முத பிடிச்சிருக்க யாரா?
ஆம்பளை ஆளு.
கையமத்தங்கிற அயோக்கிய பழகலா எங்க வைக்கிறாங்க இவர் பொம்பளை கிடைக்காம யார் பாது?
ஏன் ஏன் என்ன இது மட்டும் என்ன?
ஐயோ பெட்ரோல் ஊத்தி எரிச்ச மாதிரி இருக்கே. ஓகே டேய், நான் தாண்டா பிள்ளையாரப்பா.
ஏய் வந்திருக்கிறது யாரு? முருகனா வேலை இருக்கணும், புள்ளையாருனா தும்பி கை இருக்க, ரெண்டையும் காணோம்.
ஆ கீழே இருக்கு வேப்பங்கொலைய வச்சு மறைச்சிருக்கேன்.
எதுக்கு இல்ல?
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல பெருச்சாலியும் இல்லை, நான் தான் கடப்பார முனி.
அப்புறம் வந்திருக்க யாருப்பா? கடப்பார முனியா?
ஆமாப்பா.
சரி சாமி, இந்த பிள்ளைக்கு பத்து வருஷமா ஒரு புழு பூச்சியோட இல்ல.
என்னப்பா இந்த பிள்ளைக்கு குறை? ஆ புருஷன் எங்கே இருக்கான்?
புருஷன் வெளிநாட்டுல இருக்கான்.
எத்தனை வருஷத்துக்கு இருக்க வருவேன்?
பத்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் வர்றேன்.
பத்து வருஷத்துக்கு இருந்த மயிருண்டாடி பிள்ளை வரக்கும். நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணு புழுப்பூச்சி உண்டாயிரும்.
ஆ சரி, ஒரு மணிக்கு
நைட்டு ஒரு மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகிறது இங்கிட்டு போகிறது சென்டரில் நிற்கணும்.
நிக்குமா?
ஒரு மணிக்கு நல்லா லக்ஸு சாப்பிட்டு குளிச்சு, இடையில பேச நரம் வந்து அப்புறம் லக்ஸு சாப்பிட்டு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு என் சன்னதிக்கு வர சொல்லுடா.
ஒரு மணிக்கு. ஏன் சாமி வேற சோப்பு போட்டா? சரி, விரிச்சு போட்டு. ஆ சரி சரி, என்னத்த?
என் சன்னதி திறந்து கிடக்கும். கடப்பாறை மணி போட்டு அனுப்புவேன் விபூதிய. அப்படி சன்னதியில் வந்து ரெண்டு நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டில் போய் கொல்லப்புறத்தில் போய் குச்சி எடுத்து நோட்ட சொல்லு.
ஆ சரி, போய்.
நிறைய
ஐயோ என்ன கொல்லப்புறத்துல நோண்ட சொல்றீங்க?
புழு பூச்சியில் தானே கேட்டியா?
ஐயோ ஒரு புள்ள இல்லைன்னு கேட்டேன்.
அவங்க புருஷன்டெல்லாம் கேட்கணும்.
நீங்க வரம் கொடுக்க மாட்டீங்களா?
நம்ம இப்போ கொடுக்கறதில்ல. வண்டி வந்து வேற ஏதோ இடத்துக்கு போயிருச்சு செட்டுக்கு. நம்ம செட்டு அதுக்கு முன்னாடி கொடுத்து பார்த்தா
அதுக்கு முன்னாடி கொடுத்தீங்க. போடுங்க போடுங்க, நேருக்கு நேரம் தான் போடுவிய.
எங்கே போனாலும் சன்னதிக்கு இன்னொரு ரோடு தான் போடுறது.
சரி சரி, ம் நீ போ.
உனக்கு தான் என்ன கல்யாணமே ஆகலையே, அதுக்குள்ள எதுக்கு பிள்ளை வரோம்? ரிகர்சல் பார்க்க போறியா?
ரெண்டு புள்ள.
போத்தா வேமா வாங்கத்தான்.
சாமி, இந்த பிள்ளைக்கு நல்லா ஒரு வண்டி வாங்கணும்.
என்னப்பா ஒரு சுத்து சுத்து சின்ன வண்டி போதும், சீட்டுக்கு தக்கனதே.
ம்
நான் சொல்ற வண்டியை வாங்குடா. புல்லட்டு வாங்கினீங்கன்னா உடம்புல தெம்புள்ள நிமித்து ஸ்டாண்டு போட முடியாது, காலில் விழுந்து விட்டக்கு விட்டக்குன்னு உதஞ்சுக்கிட்டு கிடப்ப.
ஐயோ
எக்ஸல் வாங்கினா ஆயில் ஊத்தி பெட்ரோல் போடணும், துப்பு துப்புன்னு ஓடுமுடா.
சரி,
சைக்கிள் வாங்கினா பக்கத்து வீட்டுக்காரன் பஞ்சர் ஆக்கிருவேன்.
ஐயோ
அதனால நான் பத்த மகளை நொங்கு வண்டி செஞ்சு தெரு தெருவா கவட்ட கம்புல ரிவின்.
சாமி நொங்குக்கு எங்க போறது?
சீசன் முடிஞ்சுன்னா சிரட்டை எடுத்து சொரிக்க கொட்டாங்குச்சி பார்த்தா அப்படி சும்மா இருப்பா.
செரட்டனா? ரொம்ப ஏங்குறீங்களையா
அவனுக்கு உச்சி பூசிக்க நேரம் ஆயிடுச்சு.
அத்தி.
போத்தா வாப்பா.
ஏ நீ நீ நீ
ஆம்பளையாருக்கெல்லாம் தொண்ணூறு விட மாட்டேன்.
சாமி
அதில் வாங்க ஆயிட்டா. என்னத்தா
சாமி
என்னப்பா?
நல்ல ஒரு வீடு கட்டணும், ரெண்டு மாடி வீடு.
நல்லா ஒரு வீடு கட்டணும்.
நானும் கொத்தனார் வேலையா பார்க்குறேன்.
வராங்க கொடுங்க சாமி.
இதுக்கு நானாக சொல்ல முடியாது.
ஆ
என் முனியன்ட்ட நான் உறுதி கேட்கணும்.
கேளுங்க.
நீங்கள் கேட்கும்போது இடையில பேசக்கூடாது.
கும்பிட்டு தான் கேட்கணுமா?
ஆமாம், இடையில பேசக்கூடாது.
என்ன உட்கார முடியலையே.
அத்தா வாத்தா. டேய், நீ ஏன் கத்துற?
இல்ல சேர்ந்து கூப்பிட்டா வருமேனுதே.
ஏன் முனியனா ஓ முனியனா?
ஓ முடியா நான் தான் கூப்பிடணும்.
அத்தா நீ வீடு உறுதி கொடுத்தா நீ வீடு கட்டணும், இல்லைன்னா நீ தெருவில் தான் தெரியணும்.
ஆ சரி சாமி. இப்படி சொல்லாதீங்க சாமி.
டேய்
ம் சொல்லு சாமி.
பயப்படாதடா.
ம் இருப்பா.
இருப்பா, நீ வேற புதிய நாம. நீ பயப்படாத அத்தா.
ஆ சரி சாமி.
ஏன்னா ஒரு வீடுன்னா அவனை பைய கூப்பிடுவேன், ரெண்டு மாடினால அவனை அழுத்தி கூப்பிட்டாதே வருவேன்.
ஆ ரெண்டு வீடு. அவனை கூப்பிட லூசு பிடிச்சவன.
டேய்
ஏய்
வாடா.
செருப்பு டர்றா அவளை. ஏ
என்னடா பன்னெண்டு மணிக்கு மேல எப்படா வா வானா வரும் உனக்கு? ஏண்டா ஒரு வேளை ரெண்டு வேலைக்காட போய்.
ஏப்பா ஏய் ஏன்டி நீ என்னை சொந்த பண்ற? இந்த லூசு முட்டைக்கு வீடு கட்டி அதை தெருவில் கூட படுக்கலாம்ல. ஏப்பா
ஏப்பா
ஏப்பா ஓம்புறப்பா.
ஓம்பிள்ளப்பா என்ன குடிய கெடுத்துட்டாலே. இன்னைக்கு வராதீங்க போறோம், நாளைக்கு வரீங்களா வீட்டுக்கு? என் பொட்டாட்டி ஊருக்கு போறா.
அப்படித்தானே சாமி சொன்னீங்க. ஓம்பு ஆ
ஆத்தா ஊ போடக்கூடாது, ஓம் பிள்ளை அப்படி சொல்லு.
ஓம்பிள்ளப்பா. ஆ
வாத்தா ஓம் பிள்ளை
உன் பிள்ளை சாமி சொல்ற கேளுங்க.
மொட்டை நாக்கு வீடு கட்ட நினைக்கிறான்.
ம் போய்
உன் பிள்ளைக்கு நீ தான் போய் கண்கலங்காம நின்று வானத்தை தோண்டி கொடுத்துட்டு வரணும்.
ஐயோ நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் இன்னும் இடமே வாங்கல.
அடி புறம்போக்கு முண்டை, நான் உன்னை இருத்தா வரேன். நான் கூட உன்னை சொந்த இடம்னு நினச்சி பகலில் அனுப்பலாம்னு நினச்சேன்.
அப்படியே தள்ளிடுறது வந்து.
ஒரு நாளைக்கு வானத்தை தோண்ட விட்டு பாரு. சொந்த இடம்னு நினச்சி பகலில் அனுப்பலாம்னு நினச்சேன். நீ புறம்போக்கு இடத்துல வானம் தோண்ட போற.
சரி யா எவன்கிட்ட பேசுற நீ?
இருத்த கடப்பாரம் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கடப்பற மணி எங்க இருக்கேங்க?
போற போறது வர்றது பெருசு கிடையாது. ஆளு பேருக்கு தெரியாம தோண்டி விட்டு ஓடியாந்துரு. மாட்டுன அதுல சுருக்கு போட்டு இழுத்துருவாங்க.
எப்படி?
உள்ளவா போட்டு காமிக்கிறேன். ஆமா, உத்தரவு கொடுத்துட்டானப்பா.
என்னடி நோத்தாவோட சாமி எடுத்து குளிக்காத முண்டை போத்தா அங்கிட்டு.